வணக்கம். ராகுல் காந்தி கடந்த 11 வருடங்களாக மிக முக்கியமான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கார். அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய RSSகாரர்களை, பார்ப்பனிய ஆதிக்கத்தை முழுமையாக துடைத்தெறிந்திருக்கிறார். இது நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம். இன்றைக்கு காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய கட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். காங்கிரஸ் ஒடுக்கப்பட்டவர்களுடைய கட்சி, சிறுபான்மைக்கு ஆதரவான கட்சி, சமூக ஒற்றுமைக்கு ஆதரவான கட்சி, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக போராடக்கூடிய கட்சி. ஆனால் அந்த கட்சிக்குள் பார்ப்பனிய ஆதிக்கம் என்பது கடந்த 30-40 வருடங்களாக மேலோங்கி இருக்கிறது. அதை முதலில் துடைத்தெறிய வேண்டும். RSSஐ முழுமையாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வேறறுக்க வேண்டும் என்பதற்கான எல்லா திட்டங்களையும் ராகுல் காந்தி செய்திருக்கிறார். அதில் அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஒரு செய்தி, நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி, குஜராத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்களெல்லாம் கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தில் ராகுல் காந்தி ஆவேசமாக பேசினார். இந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்துட்டு RSSக்கு உளவு பார்க்குற இந்த பார்ப்பனிய தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் உடனடியாக கட்சியை விட்டு விலகி போயிருங்க, இல்லாமல் இருந்தால் நடக்கிறதே வேற அப்படின்னு பகிரங்கமாக எச்சரிக்கை செய்த பதிவெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். அப்போது ராகுல் காந்தி ரெண்டு விஷயத்தை சொல்றார். ஒன்று, கடந்த 11 வருடங்களாக அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு RSSஆல் பெரிய ஆபத்து, அதனால் இந்திய மக்களே நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல, கவனமாக இருங்க அப்படின்னு ஒன்று சொல்றாரு. மறுபுறம் தன்னுடைய சொந்த கட்சியான காங்கிரசுக்குள் இருக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை, அதனுடைய சார்போடு இருக்கக்கூடிய நபர்களை வேறறுக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன். RSS சாகாவுக்குள்ளே நீங்கள்லாம் போயிருப்பீங்களா அப்படின்னு தெரியாது. RSS சாகாவுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உபனிஷத்துக்கள் பற்றியெல்லாம் அங்கே வந்து பாடம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பகவத்கீதையை பற்றி கூட அங்கே சொல்ல மாட்டாங்க. அதில் ஏதாவது தங்களுக்கு தேவையான ஒரு லைன் ரெண்டு லைன் இருந்தால் வேணால் பயன்படுத்துவாங்க. பகவத்கீதை பெருசாக சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் RSS சாகாக்களில் முழுமையாக சொல்லிக் கொடுப்பது, பயிற்றுவிக்கப்படுவது என்பது மனுஸ்மிருதி. அப்போ RSS எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. அது ராகுல் காந்திக்கு தெரியுது. அந்த RSS சார்புடையதாக காங்கிரஸ் கட்சியில் எவனாவது இருந்தால் அது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறது தெரியுது. அதை முழுமையாக வேறறுப்பதற்கு கடந்த 11 வருடங்களில் ராகுல் காந்தி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. அதனால தான் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு மோடியும் அமித்ஷாவும் RSSும் ராகுலை பார்த்து பயப்படுகிறது. இன்றைக்கு இந்த நொடி வரையிலும் RSS அதிகமாக பயப்படக்கூடிய தலைவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு தலைவரை பார்த்து இவர்கள் இந்த அளவுக்கு பயப்படுகிறார்கள் என்றால் அது ராகுல் காந்தி தான். ஒரு கடந்த சில தினங்களாக நடக்கக்கூடிய சில செய்திகளை பாருங்க, அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். அதாவது பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை பற்றி உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு ஒரு குழுவை அனுப்புவதாக அறிவிப்பு வருகிறது. இப்போ இது தொடர்பாக யாரை யாரெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியினுடைய தலைமையிட்டையும் ஒன்றிய அரசு கேட்குது. இப்போ ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக ஒரு பட்டியலை கொடுக்கிறார், இவங்களெல்லாம் நீங்கள் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் RSS என்ன செய்கிறது அப்படின்னா, ராகுல் காந்தி கொடுத்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட அவங்க அழைச்சிட்டு போகல. மாறாக காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய RSSக்கு பிடித்த சில நபர்களை பட்டியலிட்டு அழைத்து கொண்டு செல்கிறார்கள். இப்போ இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை இல்லையா? ஒரு கட்சியினுடைய உள் விவகாரத்தில் தலையிட்டு நீ என்ன சொல்றது, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறான விஷயம் இல்லையா? இப்போ அமெரிக்காக்காரன் தான் அதை பண்ணுவான், உங்களுக்கு தான் தெரியும். அமெரிக்கா ஈரானில் மூக்க நுழைப்பான், உக்ரைனில் போய் மூக்க நுழைப்பான். ஏன் இப்போ சமீபத்தில் கூட இந்தியா விஷயத்தில் கூட காஷ்மீர் விஷயத்தில் மத்தியஸ்தம் வைக்கட்டுமான்னு கேட்பான் அவன். அவன் எல்லா நாடுகள்லையும் மூக்க நுழைக்கிற ஒரு பழக்கம் அமெரிக்காவுக்கு உண்டு. அமெரிக்காவினுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய RSS பாஜகவிற்கும் அந்த பழக்கம் தொற்றி கொண்டிருக்கிறது. அதனால தான் அவங்க என்னன்னா, ஒரு கட்சி கொடுக்கக்கூடிய பட்டியலை தவிர்த்து விட்டு அந்த கட்சியில் தனக்கு உளவு வேலை பார்க்குறவன் இல்லை தனக்கு சாதகமாக இருக்கிறவன் எல்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. இது இந்த செய்தி வெளிவந்ததுமே இந்தியாவில் மக்கள்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாங்க. என்னப்பா இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையாக இருக்கே அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உடனடியாக இந்த சம்பவத்தை மறைக்கிறதுக்காக RSS ஒருத்தரை களத்தில் இருக்கிறாங்க. அது யார் அப்படின்னா, அசாமினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வ சர்மா. இவன் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவன், மிகப்பெரிய RSS காரன் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது இல்லையா? போகிற இடத்துலலாம் என்ன பேசிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் மோடி இவன் அழைச்சிருவார். எப்போ வாப்பா வந்து உன்னுடைய பழைய அந்த ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இவனும் போய் பேசிட்டு வந்துடுறது. இப்போ இவன் என்னன்னா, இப்போ ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறான். என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கௌரவ் ஹோகாய் அவருக்கு பாகிஸ்தானுடன் தொடர்பு இருக்கிறதா. அதுக்கு அவன் கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, கௌரவ் ஹோகாய் ISIயின் அழைப்பின் பேரில் தான் பாகிஸ்தானுக்கு சென்றார். இதை நான் முதல் முறையாக சொல்கிறேன். எங்களிடம் இதற்கான ஆவணங்கள் இருக்கிறது. அவர் சுற்றுலாவுக்காக அங்கு செல்லவில்லை, பயங்கரவாதிகளிடம் பயிற்சி பெறுவதற்காகத்தான் அங்கு சென்றார். பாகிஸ்தான் நாட்டின் அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றினார். செப்டம்பர் 10ஆம் தேதி சரியான சரிபார்ப்புக்கு பிறகு ஒவ்வொரு ஆதாரமும் பொதுமக்களுக்கு வைக்கப்படும் அப்படின்னு ஒரு பேசுகிறான். இப்போ அதுக்கு பின்னாடி நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், பாகிஸ்தானுக்கு வாஜ்பாய் போயிருக்கிறாரு, பாகிஸ்தானுக்கு மோடி போயிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது, இந்திய சமூகம் எப்படி பார்க்கறதுன்னு ஹிமந்த பிஸ்வ சர்மா சொன்னான்னா நம்ம வந்து அதை மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஏன் ஹிமந்த பிஸ்வ சர்மா இப்படி ஒரு பொய்யான தகவலை சொல்கிறான்? ஏன் அப்படின்னா, RSSக்கு எதிராக, RSS ஐடியாலஜிக்கு எதிராக மிக கடுமையாக எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய நபராக ராகுல் காந்தியும் காங்கிரஸும் மாறி இருக்கிறது. 2014 அமித்ஷா என்ன சொன்னார்? காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக, வலுவான எதிர்க்கட்சியாக 100 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் இருக்குது. ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். எப்படி பொறுக்கும்? RSS வேரோடு சாய்க்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். RSS நீங்கள் பாஜகவை எதிர்க்கிறதுங்கிறது சாதாரண விஷயங்க. ஒரு தலைவர் RSS நேரடியாக எதிர்க்கிறதுங்கிறது அதான் பெரிய துணிச்சல். அதை ராகுல் காந்தி செஞ்சிட்டு இருக்கார். சரி, இப்போ வெளிநாட்டிற்கு பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை பற்றி சொல்லி புரிய வைப்பதற்காக அனுப்பக்கூடிய குழுவில் பாஜக காங்கிரஸிலிருந்து தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய நபர் யார்? சசி தரூர். சசி தரூர் யார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே அவரை சிபிஐ வந்து நோண்டி நொங்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, அவருடைய மனைவி கொலை வழக்கில் இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளெல்லாம் அன்றைக்கு வந்தது. இது தொடர்பான விசாரணை எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதில் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதெல்லாம் சசி தரூருக்கு தெரியாது. இப்போ இந்த நேரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சசி தரூரை இந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க. சசி தரூர் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் தர்ம சங்கடங்களை கொடுத்துக்கணும், RSS சார்பாக ஏராளமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கவர். எப்போதும் இந்த கட்சியிலிருந்து தூக்கி இருக்கணும், ஆனால் தூக்காமல் இருக்கிறாங்க. இப்போ சசி தரூரை அந்த பட்டியலில் கொண்டு வந்து மோடியும் RSS சேர்ந்து சேர்த்துருக்கிறாங்க. இப்போ ரெண்டு விஷயத்தை அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒன்று, காங்கிரஸ் நினைக்கக்கூடிய பட்டியல் இல்லை, நாங்கள் நினைக்கிறதாண்டா சட்டம் அப்படிங்கிற மாதிரி சசி தரூரை உள்ள கொண்டாங்க. இன்னொன்று, கேரளாவில் பாஜக உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஒத்த ஓட்டு பாஜகங்கிற மாதிரி தான் கேரளாவிலையும் பாஜக அப்படிங்கிறது ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி. அந்த அந்த மாநிலத்தில் ஒருபோதும் அந்த கட்சிக்கு செல்வாக்கு வரப்போவதில்லை. இப்போ இந்த இடத்துல அடுத்து வர வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. தமிழ்நாடு மாதிரியே அந்த மாநிலத்திற்கும் ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு பாஜகவிற்கு ஒரு நல்ல முகம் வேணும். ஏன்னா அங்கே யாரும் எவனும் ஓட்டு போட மாட்டான். அப்போ சசி தரூர் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, அவர் வெற்றி பெற்றால் பாஜகவுடைய முதல்வராக அவர் கேரளாவுக்கு வருவார் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு சசி தரூரை அவர்கள் பல காலமாக வளைத்து கொண்டிருக்கிறார்கள். சசி தரூரும் அவருக்கு இணையாக பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் மேலிடம் அவரை இன்னமும் நீக்காமல் இருக்கிறாங்க. காங்கிரஸ் தொண்டர்களும் சரி, காங்கிரஸ் இயக்கத்தை விரும்பக்கூடியவர்களும் என்ன சொல்றாங்க, சசி தரூரை மாதிரியான ஆட்கள் எல்லாம் ராகுல் காந்தி சொல்றது மாதிரி RSSக்கு உளவு பார்க்கக்கூடிய, RSS சார்பாக செயல்படக்கூடிய நபர்கள் யாருமே காங்கிரசுக்குள் இருக்கக்கூடாது என்கிற ராகுலுடைய திட்டம் அதுதான் காங்கிரஸை இந்தியாவில் தனித்துவமான ஒரு இயக்கமாக மாற்றும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் உள்ள வச்சுக்கூடாது அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. ஏன்னா இவர்களை மாதிரியான ஆட்களால் தான் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அப்போ இன்னும் இருக்கக்கூடிய சில களைகள் அவை முழுமையாக துடை தெரிய வேண்டும். அதை ராகுல் காந்தி செய்வார். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், ராகுல் காந்தியிடம் கேட்கப்பட்டது, இந்த தேவை, உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை முடிச்சு வைக்கணும்னா RSSனுடைய தேவை இருக்குது. ஆனால் RSSகாரன் சொல்கிறான், நீ நாக்பூருக்கு வா அப்படின்னு, நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ராகுல் காந்தி சொன்னார், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் நாக்பூருக்குள்ளே போகவே மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். எப்படி பொறுக்கும் RSSக்கு? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.